தில்லி இளவரசி அத்தியாயம் பதினான்கு. டில்லி சுல்தானும் பின் சென்ற வள்ளியும் தத்தம் காரியங்களுக்காக ஆவலோடு எதிர்பார்த்திருந்த அந்த இரவும் வந்தது. தமது கூடாரத்தை விட்டு கிளம்பும் முன்பு தன்னுடன் வந்த குழுவினர் அனைவரையும் ஒன்று கூட்டி பேச ஆரம்பித்தாள் பின் சென்ற வள்ளி. நாம் எடுத்த காரியம் நிறைவேறும் தருணம் வந்துவிட்டது என்று நினைக்கிறேன். இதோ சுல்தானின் கட்டளையின் பேரில் நான் அரண்மனைக்கு செல்கிறேன். அங்கு என்ன நடக்கும் என்பதை எவராலும் கணிக்க இயலாது. ஒருவேளை நான் திரும்பி வராமலும் போகலாம் என பின் சென்ற வள்ளி ஆரம்பித்தவுடன், அப்படி எதுவும் நடக்காதம்மா, சென்றால் உன்னுடனேயே திருவரங்கம் திரும்புவோம் என்றனர் அனைவரும் ஒருமித்த குரலில். உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். என்னை இப்போது வரச் சொல்லி அழைத்திருக்கும் சுல்தானின் நோக்கம் சரியான ஒரு செயலாக இருக்க வாய்ப்புகள் குறைவு. எதுவாயினும் அழகிய மணவாளரை மீட்டு என்னோடு வருபவரிடத்தில் தந்து அனுப்பிய பின்பே அடுத்த பணிகளுக்கு உட்படுவேன். அதனால் அனைவரும் எந்த நேரத்திலும் இங்கிருந்து புறப்பட தயாராக இருங்கள். நமது மணவாளர் நம்மை அடைந்த அடுத்த நொடியே இங்கிருந்து நகர வேண்டியிருக்கும் என்பதனை நினைவில் கொள்ளுங்கள் என்றாள் பின் சென்ற வள்ளி. ஏன் தாயே, அரசரின் அனுமதி பெற்றுத்தானே நம் மணவாளரை எடுத்து செல்கிறோம். இத்தனை அவசர அவசரமாக கள்வனை போல ஓட வேண்டிய அவசியம் ஏதுமில்லையே என்று கேட்டார் உடன் வந்த ஒருவர். உங்கள் எவருக்குமே இப்போதிருக்கும் நிலைமையின் தீவிரம் புரியவில்லை என்று நினைக்கிறேன். நமது அழகிய மணவாளரை நம்மிடம் தருவதாக டில்லி சுல்தான் தான் கூறியுள்ளாரே தவிர அவரது மகள் அல்ல. அதை அவளுக்கு தெரியாமல் அவள் உறங்கிய பின்பு எடுத்து தருவதற்காகத்தான் இரவில் வர கூறியிருக்கிறார். கூடவே சுல்தானின் உள்நோக்கம் வேறாகவும் இருக்கலாம் என்றாள் பின் சென்ற வள்ளி. எப்படியானால் என்ன, நமக்கு வேண்டியது கிடைத்துவிடும். சுல்தானின் மகளுக்கு அதுபோல ஆயிரம் விக்கிரகங்கள் கிடைக்கும் விளையாட என்றாள் ஒரு பெண். இல்லை, அவள் விளையாட எடுத்துச் செல்லவில்லை நமது மணவாளரை. உண்மை என்ன என்பதை கூறினால் அதிர்ந்து போய்விடுவீர்கள் அனைவரும் என்ற பின் சென்ற வள்ளியை விழிகள் விரித்து பார்த்தனர் அனைவரும். என்ன உண்மை? எதையும் மறைக்காதீர்கள் எங்களிடம் என்றார் குழுவில் ஒருவர். சுல்தானின் மகளான சுரதானியின் பணிப்பெண் அமைச்சரிடம் கூறியதை அவளது உதட்டு அசைவுகளின் மூலமே நான் தெரிந்து கொண்டேன். தேவரடியார்களான நமக்கு உதட்டின் அசைவுகளை வைத்தே வார்த்தைகளை கண்டுபிடிப்பது எளிதான காரியம் என்பதை இவர்கள் அறிய மாட்டார்கள் அல்லவா? அதை அறிந்த பின்புதான் உடன் உங்களை புறப்படுவதற்கு தயாராக இருக்கச் சொல்கிறேன். அப்படியா? என்ன விஷயம்? எதற்காக நமது அழகிய மணவாளரை இளவரசி எடுத்துச் சென்றாளாம்? மாற்று மதத்தில் இருக்கும் அவளுக்கு மணவாளர் மீது என்ன ஈடுபாடு? கேட்டார் குழுவில் இருந்த வயதான ஒருவர். தவறு அவள் மீது அல்ல ஐயா, என்ன காரணமோ தெரியவில்லை. தனக்காக இன்னொரு ஆண்டாளை நமது மணவாளர் உருவாக்கி கொண்டுள்ளார். மாற்று மதத்தில் இருந்து மற்றுமொரு ஆண்டாள்.
கண்ட அடுத்த நொடியே காதல், காரணமே இல்லாமல் களங்கமற்ற பிரேமம், விடாப்பிடியான நேசம். இதுதான் இளவரசி சுரதானியின் இப்போதைய நிலை. இந்த நிலையில் அத்தனை எளிதாக மணவாளரை எடுத்துச் செல்ல அவள் விட்டுவிடுவாளா என்ன? அதனால்தான் சொல்கிறேன், மணவாளர் நம்மிடம் வந்து சேர்ந்த உடனேயே இந்த இடம் விட்டு நகர வேண்டியது கட்டாயம் என்றாள் பின் சென்ற வள்ளி. என்ன சொல்கிறாய் அம்மா? இது எப்படி சாத்தியம்? கோதை ஆண்டாளின் நேசத்திற்கு முன்பு இந்த இளவரசியால் நிற்கக்கூட முடியுமா? ஆத்திரப்பட்டார் ஒருவர். முடியும். பக்தியால் செய்ய இயலாத காரியங்களை தூய்மையான அன்பால் தொட்டுவிட இயலும். அப்படித்தான் ஆண்டாளும் அரங்கனை அடைந்தது. அதையே தான் இப்போது சுரதானியும் செய்கிறாள் போலும். யார் எவர் என்ன என்பதை அறியாமல் தனது மொத்த பிரியத்தையும் நமது மணவாளர் மீது கொட்டியிருக்கிறாள். ஒரு கணம் கூட பிரியாமல் தனது மடியிலேயே இருத்தி வைத்திருக்கிறாளாம். உறங்கும் வேளையில் கூட அணைத்தபடியே உறங்குகிறாளாம். எந்நேரமும் மணவாளரோடு, எந்நேரமும் அவரை தரிசித்தபடியே, எந்நேரமும் அவரோடு பேசி சிரித்தபடியே, எந்நேரமும் அவரது நினைவிலேயே. எவருக்கும் எளிதாக கிடைக்காத இக்கொடுப்பினையை அந்த சுரதானிக்கு அருளியிருக்கிறார் நம் மணவாளர் என்பது உங்களுக்கு புரியவில்லையா? மாற்று மதத்தினை சேர்ந்தவள் என்பதால் மணவாளரை நேசிக்க இயலாது என்பது நெறியாகிவிடுமா என்ன? ஏதோ ஒன்று நடக்க இருக்கிறது மிக பெரிதாக. எந்த ஒரு மதம் நமது இறை நம்பிக்கையை கேலி பேசுகிறதோ, நமது இறைவனின் திருவுருவங்களை உடைத்து தள்ளுகிறதோ, அந்த மதத்தின் மாபெரும் தலைவனான டில்லி சுல்தானின் மகளே நமது மணவாளரை உயிருக்கு உயிராக நேசிக்கிறாள் எனில் சற்று யோசித்து பாருங்களேன். இது வேறு ஏதோ ஒரு விஷயத்தை விதைக்கப் போகிறது. அரங்கனின் ஆட்டம் தொடங்கிவிட்டது. மணவாளரை வைத்து விளையாடுகிறான் அரங்கன். கருவியாகி போய் நிற்கிறாள் சுரதானி. இதற்கு பின்னிருக்கும் காரணம் என்னவென்று நம்மால் புரிந்து கொள்ள இயலாது. ஆனால் காரணமின்றி எந்த ஒரு காரியமும் இல்லை. இது நமது பிரச்சனை அல்ல, அதை அரங்கன் பார்த்து கொள்வார். ஆனால் ஆண்டாளைப் போல அளவில்லாத நேசம் கொண்டிருக்கும் ஒரு பெண் காலையில் கண் விழித்தவுடன் எதிரில் மணவாளரை காணவில்லை என்றவுடன் அப்படியே விட்டுவிடுவாளா என்ன? அரண்மனையே இரண்டாக்கி விடுவாள். திரும்ப பெற எதையும் செய்வாள் என்ற பின் நமது நிலை என்ன என்று இப்போதாவது உங்களுக்கு புரிகிறதா? கேட்ட பின் சென்ற வள்ளியின் வார்த்தைகளின் உண்மையான அர்த்தம் என்ன என்பது தெரிந்தவுடன் அதிர்ந்து போய் நின்றனர் அங்கிருந்த அனைவரும். ஆமாம் தாயே, புரிகிறது. நிலைமை வெகு தீவிரமாகத்தான் உள்ளது. எத்துணை விரைவாக இங்கிருந்து நகர இயலுமோ அத்தனை விரைவில் நகர்வதே உத்தமம் என்றார் ஒரு முதியவர். நல்லது, இப்போது நானும் என்னோடு இன்னொருவரும் அரண்மனைக்கு செல்கிறோம். இளவரசி உறங்கிய பின்பு அந்த பணிப்பெண் மணவாளரை எடுத்து வந்து தருவாள். உடன் அவரை இங்கு அனுப்பிவிடுவேன். எப்படியாவது இறையருள் இருப்பின் நானும் உடன் வந்து விடுவேன். இல்லை என்றாலும் எனக்காக காத்திருக்காமல் நீங்கள் மணவாளரோடு திருமலை நோக்கி நகருங்கள் என்றாள் பின் சென்ற வள்ளி. என்ன, திருமலை நோக்கியா? நாம் திருவரங்கம் செல்ல வேண்டும் தாயே என்றாள் ஒருத்தி.
இல்லை, எப்படியும் காலை சுரதானி வாழாவிருக்க மாட்டாள். நம்மை வழியிலேயே மடக்கி மணவாளரை பறிக்க முயற்சிப்பார்கள். அதனாலேயே நேராக திருவரங்கம் செல்ல வேண்டாம் என்கிறேன். திருமலை நோக்கி பயணியுங்கள். நான் எப்படியும் அங்கு வந்து உங்களோடு இணைந்து கொள்வேன் என்றாள் பின் சென்ற வள்ளி. என்றாலும் உன்னை இங்கு தனியே விட்டுவிட்டு நகர்வது என்பதை மனம் ஏற்கவில்லை தாயே. குரல் தழுதழுத்தது அந்த முதியவருக்கு. ஐயா, அது பற்றிய கவலை வேண்டாம். ஒரு முறை மணவாளரை பார்த்துவிட்டால் போதும். அதன் பின் நடப்பவை அனைத்தும் நன்மையாகவே முடியும். மணவாளர் மீது கொண்ட நேசத்திற்காக ஒரு மாற்று மதத்தை சேர்ந்தவளால் எதையும் செய்ய முடியும் என்றால், அனுதினமும் அவரையே நினைத்து வாழும் நம் பக்திக்காக எதையும் எதிர்கொள்ள முடியும் என்னாலும். நானா அவளா என்பது இப்போது கேள்வி அல்ல. அவளது பிரியத்தினை விட நாம் கொண்டிருக்கும் பக்தி உயர்ந்தது என்பதை நிரூபிக்க வேண்டிய நேரம் இது. நேசமிகு காதலன்தான் அவளுக்கு மணவாளர். அத்தனையும் அனைத்துமாய் ஆனவர் நமக்கு மணவாளர். எவரோடு பயணிக்க வேண்டும் என்பதனை மணவாளரே முடிவு செய்யட்டும். சொன்னவை அனைத்தும் நினைவில் வையுங்கள். அழகிய மணவாளர் இங்கு வந்து சேர்ந்த அடுத்த நொடியே இங்கிருந்து புறப்பட்டு விட வேண்டும். விடுவதற்குள் இந்த தில்லியை விட்டு எத்தனை தூரம் நகர்ந்து விடுகிறோமோ அத்தனை பாதுகாப்பு நமக்கு. வருகிறேன் என்று கூறி அனைவரையும் வணங்கி தன்னுடன் ஒரு மத்திம வயது அந்தணரை அழைத்து சென்றாள் பின் சென்ற வள்ளி. அரங்கா, அரங்கா, எம் வள்ளியோடு இருமையா என அத்தனை பேரின் உள்ளமும் உருகி வேண்டி நின்றது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் பதினைந்து. நடுநிசி இரவு நேரம். சுல்தானின் அரண்மனை முற்றிலுமாக அமைதியடைந்திருந்தது. இரவின் முதல் ஜாமம் முதல் அழகிய மணவாளர் விக்கிரகத்தை அழகுபடுத்தி மெருகேற்றி அதனோடு விளையாடி ஊடல் கொண்டு பின் சமாதானமும் அடைந்து இறுக்கி அணைத்தபடி உறங்கச் சென்ற சுரதானி உறக்கத்திலும் மணவாளரோடே மையில் கொண்டு கிடந்தாள் கனவுலகில். போதும், இவளின் அன்பில் திளைத்தது, புறப்பட வேண்டிய நேரமாகிவிட்டது என அழகிய மணவாளரே முடிவெடுத்து விட்டாரோ என்னவோ. மெல்ல அவள் பிடியிலிருந்து விலகி நழுவி அந்த பட்டு விரித்த பஞ்சு மெத்தையில் தவழ ஆரம்பித்தார். சரியாக அதே நேரம் மெல்ல சத்தம் காட்டாமல் உள்ளே நுழைந்த பணிப்பெண் சுரதானியின் கையிலிருந்து விலகி தனியே மெத்தையில் இருக்கும் அந்த மணவாளர் விக்கிரகத்தை எடுக்க நினைத்தவள் ஒரு கணம் கண்மூடி வேண்டினாள். விக்கிரகத்தின் உருவில் இருக்கும் இறைவன் என்கிறார்கள் உங்களை. உங்கள் விருப்பமின்றி எதுவுமே நடக்காது என்கிறார்கள். நான் செய்வது சரியா தவறா என்பது எனக்கே தெரியாது. அடிமையாக பணிப்பெண்ணாக வந்த நான் எம் சுல்தானின் கட்டளைப்படியே உங்களை இந்த இடம் விட்டு எடுத்து செல்கிறேன். எம் இளவரசியின் ஒட்டுமொத்த கனவையும் நிர்மூலமாக்கக்கூடிய இந்த செயலை செய்வதில் எனக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் உங்களை மீட்டு கொண்டே தம் ஊர் திரும்புவது என்று கங்கணம் கட்டி கொண்டு வந்துள்ள அந்த மற்றொரு பெண்ணின் உறுதியும் நம்பிக்கையும் எக்காலத்தும் அழிந்துவிடக்கூடாது என்பதற்காகவே உங்களை அவளிடம் ஒப்புவிக்க எடுத்து செல்கிறேன். இறைவனுக்கு உருவமில்லை என்பது நான் சார்ந்த மதத்தின் கோட்பாடாக இருப்பினும் இறைவன் என்று ஆன பின்பு அது பூஜிக்கப்பட வேண்டிய இடத்திலேயே இருக்க வேண்டுமே தவிர பள்ளியறையில் அல்ல. தயவு கூர்ந்து நான் செய்யும் இந்த செயலால் எவருக்கும் தீங்கு இழைக்காதவாறு பார்த்து கொள்ளுங்கள் என நெஞ்சுருக வேண்டியவள் விக்கிரகத்தை எடுக்க தன் கைகளை கொண்டு செல்ல அது தானாகவே நகர்ந்து தன் கைகளில் அமர்வதை உணர்ந்தாள். சுரதானியின் குழந்தைத்தனமான புன்னகை கொண்ட முகத்தினையும் நோக்கினாள். இளவரசியாரே, என்னை மன்னியுங்கள். அரசரின் கட்டளை என்பதற்காக மட்டுமல்ல, நீங்கள் கொண்டிருக்கும் இந்த கள்ளமற்ற அன்பு நாளை உங்களுக்கே பெரும் சோதனையாகிவிடும் என்பதை உணர்ந்ததாலேயே இதை செய்கிறேன் என தன் மனதிற்குள் எண்ணியவள் மணவாளரை கையில் ஏந்தியபடி அவ்விடம் விட்டு அகன்றாள். இளவரசியின் அறையிலிருந்து தொலைவில் இரண்டாம் சுற்று வரிசை அறை ஒன்றில் பதட்டத்தோடு அமர்ந்திருந்தனர் பின் சென்ற வள்ளியும் உடன் வந்த அந்தணரும். இன்னும் வரவில்லையே, வெகுநேரம் ஆயிற்றே, இன்னுமா அவள் உறங்கவில்லை? ஒருவேளை விழித்து கொண்டாளா எடுக்கும்போது? எம் அழகிய மணவாளரே, விரைவில் வந்துவிடும் ஐயா, தன் மனமுருக வேண்டினாள் பின் சென்ற வள்ளி. என்ன, இன்னமும் வரவில்லையா? கேட்டபடி நுழைந்தார் அமைச்சர். அனுபவத்திலும் வயதிலும் மூத்தவரான அவர் இந்த நேரத்திலும் விழித்திருப்பதும் விசாரிப்பதும் வியப்பினை அளித்தது பின் சென்ற வள்ளிக்கு. இல்லை ஐயா, அதற்காகவே காத்திருக்கிறோம், வணங்கிய பின்பு பதிலளித்தாள் பின் சென்ற வள்ளி. பதில் சொன்ன வள்ளியை உற்று பார்த்தார் அமைச்சர். உறுதியோடு அவள் இத்துணை தூரம் வந்திருப்பதும் சுல்தான் அழைத்திருப்பது இரவில் என தெரிந்தும் எதுவும் நடக்கலாம் என்று புரிந்தும் தமது பெண்மையினை பற்றி கூட கவலைப்படாமல் இறைவனின் பால் அவள் கொன்ற பற்று நெகிழ வைத்தது அவரை. பார்ப்பதற்கு ஒரு சாயலில் அவரது மூத்த மகளை நினைவுபடுத்தும் பின் சென்ற வள்ளியின் புருவமும் கண்களும் அவரை ஏதோ செய்தன. ஏதாவது செய்து சுல்தானிடமிருந்து அவரின் பார்வையிலிருந்து இவளை தப்புவிக்க வேண்டுமே என்ற எண்ணம் உள்ளுக்குள் ஓடியது. எந்த மதமாக இருந்தால் என்ன, எல்லோருக்குமே உணர்வுகள் ஒன்றுதானே. இவளது இடத்தில் என் மகளாக இருந்தால் அத்தனை எளிதாக நான் விட்டுவிடுவேனா என்ன? தந்தையின் கடமையல்லவா பெண்ணை காப்பது? தனக்குள் தீவிரமாக யோசிக்கலானார் அமைச்சர். பிறகு குறுக்கும் நெடுக்குமாக நடந்தார். மெல்ல ஒரு தென்றல் காற்று பின் சென்ற வள்ளியின் நெற்றியில் முத்தமிட்டு சிகை அசைத்து சென்றது. உள்ளுக்குள் இதுவரை இருந்த பதட்டமும் பரபரப்பும் போய் நிறைவான அமைதி ஒன்று பரவ ஆரம்பித்தது. பார்வை கொண்டதே இதற்காகத்தானே என்று கோலமிட்ட விழிகள் குளிர்ச்சியை உணர்ந்தன. வயிறு குழைந்தது. வீசிய காற்றில் திருவரங்கத்தின் மணம் நாசியில் நுழைந்து இதயத்துக்குள் பரவுவதை உணர்ந்தாள்.
இதயத்தின் துடிக்கும் சப்தமும் மாறிப்போய் அரங்கா அரங்கா என்ற அதிர்வலைகளை உருவாக்கி உடல் முழுவதும் பரவியது. வருகிறார், அவர் வருகிறார், எம் அழகிய மணவாளர் வருகிறார். தன்னை மறந்து வாய்விட்டு கூறினாள் பின் சென்ற வள்ளி. அமைச்சர் அறையிலிருந்து வெளியே சென்று அந்த பிரகாரம் முழுவதும் பார்வையை நிறைத்தார். எவரும் வருவதாக தெரியவில்லையே. உடனிருந்த அந்தணரும் எவரும் வரவில்லையே, என்னவாயிற்று வள்ளிக்கு என்று கலங்கினார். இல்லை அம்மா, இன்னும் வரவில்லை, பணிப்பெண் வரும் சுவடேதும் இல்லை என்றார் அமைச்சர். இல்லை ஐயா, உறுதியாக சொல்கிறேன், எம் அழகிய மணவாளர் வந்து கொண்டிருக்கிறார் என்னை நோக்கி, இதில் ஐயமே இல்லை. திருவரங்கத்தின் துளசி வாசம் காற்றில் பரவுவதை நீங்கள் உணரவில்லையா? நம்மை சுற்றிலும் ஒரு குளுமை பரவுவது உங்களுக்கு தெரியவில்லையா? உங்களது அத்தனை கவலைகளும் மறந்து போய் திடீரென மனம் வெறுமையாவது புரியவில்லையா? கேட்டாள் பின் சென்ற வள்ளி. ஆழ்ந்து சுவாசித்து பார்த்தார் அமைச்சர். காற்றில் துளசி வாசத்தை உணர முடிந்தது. சுற்றிலும் குளுமை பரவுவதும் தெரிந்தது. வியப்பில் விழிகள் விரித்து பிரகாரத்தினை நோக்க அந்த பணிப்பெண் கைகளையே சிம்மாசனமாக்கி அமர்ந்து கொண்டு மந்தகாச புன்னகையோடும் மயக்கும் விழிகளோடும் ஆரவாரமாக வந்து கொண்டிருந்தார் அழகிய மணவாளர். அப்படியே அதிர்ந்து போய் நின்றார் அந்த இஸ்லாமிய அமைச்சர். அருகில் வந்தாள் பணிப்பெண். பின் சென்ற வள்ளியின் முன் வந்து நின்றாள். கைகளை நீட்டினாள் அவள் முன். பெற்ற குழந்தையை முதன் முதலாக வாரி அணைக்கும் தாயாக உணர்ச்சிகள் போராட கண்களில் நீரோட அழகிய மணவாளரை வாங்கி தன் மார்போடு அணைத்தாள் பின் சென்ற வள்ளி. குளிர்காற்று வீசி குழந்தைக்கு பாதிக்குமோ என்ற தாயைப் போல தனது முந்தானையை இழுத்து மணவாளரை மூடினாள். தேம்பி அழ ஆரம்பித்தாள். இரு கைகளையும் குவித்து அந்த பணிப்பெண்ணுக்கு நன்றி கூறியபடியே வார்த்தைகள் ஏதுமின்றி தழுதழுத்தாள். உடன் வந்த அந்தனரோ அவரையும் மீறி கன்னங்களில் வெதுவெதுப்பாக கண்ணீர் கரைந்தோட ஆரம்பித்தது. ஆகட்டும் மகளே, உடனே இங்கிருந்து புறப்பட்டு விடுங்கள் என்றார் அமைச்சர். ஐயா, அரசரை சந்திக்க வேண்டுமல்லவா? நன்றி கூறிவிட்டு செல்வதுதானே முறை? கேட்டாள் வள்ளி தயக்கமாக. முறைதான், ஆனால் அதன் பின்பு முறையாக எதுவும் நடக்குமா என்பது கேள்விக்குறி என்று மனதிற்குள் எண்ணிய அமைச்சர், அரசர் உறங்கிவிட்டிருந்தால் காலை வரை நீங்கள் காத்திருக்க வேண்டி வரும். அதற்குள் இளவரசி எழுந்துவிட்டால் பிறகு என்ன நடக்கும் என்பதை நான் கூற தேவையில்லை. எனவே அரசரிடம் நான் கூறிக்கொள்கிறேன், நீங்கள் புறப்படுங்கள் என்றார் அமைச்சர். நல்லது, விடை கொடுங்கள் ஐயா. என்றேனும் ஒரு நாள் திருவரங்கம் வாருங்கள் அவசியம். நான் பட்ட நன்றி கடனை அடைக்க ஒரு வாய்ப்பு அளிப்பதற்காகவாவது வாருங்கள் என்று கூறிய வள்ளி அவரை வணங்கி திரும்பி நடக்க ஆரம்பித்தாள்.
சற்று பொறு மகளே என்ற அமைச்சர் தன் கழுத்தில் இருந்த ரத்தின மாலையை கழட்டி, இதை உனது மணவாளரின் பாதங்களில் எனது காணிக்கையாக சமர்ப்பித்து விடம்மா. கூடவே இன்னொரு விஷயம், எத்துணை விரைவாக டில்லியை விட்டு புறப்பட இயலுமோ அத்துணை விரைவாக நீங்கள் புறப்பட்டு விடுவது உத்தமம். ஏனெனில் எங்கள் சுல்தான் தான் விரும்பியதை அடைய எதையும் செய்யக்கூடியவர் என்றார். புரிகிறது ஐயா என்ற பின் சென்ற வள்ளி கண்களாலேயே அவருக்கு நன்றிகள் கூற அருகில் வந்த அமைச்சர் அவளை தலைகோதி அனுப்பி வைத்தார். போய் வா மகளே, இறையருள் இருப்பின் மீண்டும் சந்திப்போம் என்று விடை கொடுக்க ஓட்டமும் நடையுமாக தனது கூடாரம் நோக்கி விரைந்தாள் பின் சென்ற வள்ளி. உடன் அவளோடு வந்த அந்த அந்தணரும் விரைந்தார். இரவோடு இரவாக அழகிய மணவாளரோடு பின் சென்ற வள்ளியும் அவளது குழுவினரும் டில்லியின் எல்லையை கடந்து திருமலை போகும் வழியை நோக்கி சாலை வழியாக செல்லாமல் காடுகளினூடே பயணிக்க ஆரம்பித்தனர். பொழுது புலர்ந்தது. கூடவே ஒரு பெரும் பிரளயத்தையும் கொண்டு வந்தது சுல்தானியின் உருவில். டில்லியின் அரண்மனையே அதிர ஆரம்பித்தது இளவரசியின் ஆவேசம் கண்டு. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.